ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு ராஜாவுக்கு புத்தி சொன்ன மந்திரி. ஒரு நாள் அரச சபைக்கு மந்திரி ரொம்ப தாமதமாக வந்தார். என்ன அமைச்சர் அவர்களே, எவ்வளவு தாமதமாக வந்தீர்கள் என்று ராஜா கேட்பார். மன்னிக்கவும் மகாராஜா, இன்னைக்கு என்னுடைய துளசி மாதாவுக்கு பூஜை செய்ததனால கொஞ்சம் தாமதமாகி விட்டது என்று சொல்வார். என்ன துளசி உனக்கு தாயா என்று கொஞ்சம் கிண்டலாக பேசியதால் சபையிலே இருக்கும் எல்லோரும் கேவலமாக சிரித்தனர். அவர்களுடன் சேர்ந்து அரசரும் சிரித்தார். சிரித்துக்கொண்டே அரசர், யார் அங்கே, உடனடியாக துளசி செடியை எடுத்து வாருங்கள் என்று உத்தரவை போட்டார். துளசி செடி சபைக்குள்ளே வந்தது. அது ராஜா அவர்கள் கையிலே வாங்கி கொண்டு இலக இலைகளெல்லாம் பிடுங்கிவிட்டு, பார்த்தீங்களா அமைச்சரை, உன்னுடைய மாதாவை என்ன செய்தேன் என்று என்று சொல்வான். சித்தம் மகாபிரபோ என்று மௌனமாக தலை குனிந்து கொண்டான். மறுநாளும் மந்திரி தர்பாருக்கு மிகவும் தாமதமாக வந்தார். மீண்டும் ராஜா, இன்னைக்கு என்ன தாமதம் என்று அமைச்சர் அவர்களே என்று கேட்பார். மந்திரி ரொம்ப கௌரவமாக, பிரபு, நேற்று என் தாய்க்கு பூஜை செய்தேன், இன்னைக்கு என் தந்தைக்கு பூஜை செய்தேன், அதனால கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்று சொல்வார். உங்க தந்தையும் ஒரு செடித்தானா என்று கேட்பார் ராஜா. ஆமாம் பிரபு என்று சொல்வார் மந்திரி. அப்ப அந்த செடியும் எடுத்து வாருங்கள் என்று உத்தரவிடுகிறார் ராஜா. அந்த செடியும் சபைக்குள்ளே வந்தது. உடனே ராஜா அந்த செடியை வாங்கி, நேற்று உங்க தாயை இலைகளெல்லாம் புடுங்கிவிட்டேன், இன்று உங்க தந்தை இலைகளெல்லாம் பறித்து விடுகிறேன் என்று அந்த மந்திரியை ஒரு மாதிரியான ஆணவ பார்வை பார்த்து என்று சிரித்து கொண்டே அந்த செடியினுடைய இலைகளை பறித்து கிழித்து இருந்தார். ஆச்சரியமாக ராஜாவின் உடம்பில் கைகளிலிருந்து ஆரம்பித்து உடம்பு முழுவதும் முழுவதும் நெமச்சலாகவும் எரிச்சலாகவும் ஆகிறது. முதலில் யாருக்கும் தெரியாமல் தென்படாமல் அவருடைய நகங்களாலே அந்த அரிப்பை சமாளித்தான். பிறகு சபையில் அனைவரும் முன்னால் அதிகமாய் கொண்டே போகிறது. அவர் அணிந்த உடைகளை களைற்றுவிட்டு தரை மேலே உளுறுகிறார். ஐயோ அப்பா அம்மா என்று கத்து கதறுகிறார். அந்த நெமச்சலால் அரிப்பு அதிகமாகி தாங்க முடியாமல் நகங்களாலே ஒராசி கொண்டு உடல் ரணமாகி விட்டது.
எனக்கு என்னமோ ஆகிவிட்டது அமைச்சரே என்று மரண ஓசை போல கத்துகிறார். அப்போ மந்திரி சொன்னார், எங்க அம்மா துளசி ரொம்ப அமைதியானவள், சாந்த சுபாவமுடையவள். அந்த அம்மாவுக்கு கோபம் வராது, கோபம் எப்படி இருப்பதும் தெரியாது. ஆனால் எங்க அப்பா அப்படிப்பட்டவர் அல்ல, மிக கோபக்காரர். அவருக்கு மூக்கு மேலேயே கோபம் நாட்டியமாடி கொண்டிருக்கும். யாரப்பா உங்க தந்தை, இந்த வேதனை என்னால் தாங்க முடியலே என்று அழுது கொண்டே கத்தினார். துளசி எங்க தாய், செந்தட்டி எங்க தந்தை. நீங்க எந்த தந்தையை அவமானம் செய்தீர்கள்? அவர் உனக்கு தண்டனை அளித்தார். சரி, முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் அமைச்சர் அவர்களே என்று கேட்டார் ராஜா. எங்க தந்தையின் கோபத்தை யாராலையும் அடைக்க முடியாது, எங்க தாய் தான் அடக்க முடியும். ஆகையால் எங்க தாய்க்கு வணங்கி எங்க தாய் இலைகளினுடைய ரசத்தை உடம்புக்கு தழுவி கொண்டால்தான் குணமல குணம் அடையும் என்று சொன்னார். உடனடியாக அப்படியே செய்துவிட்டனர். பிறகு மெதுவாக உடல் முழுவதும் அந்த அரிப்பெல்லாம் குறைந்து விட்டது. அப்படி ராஜாவுக்கு புத்தி வரும்படி செய்தார் அந்த அமைச்சர். மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வீடியோவை தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். முடிந்தால் சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.